எதுக்கிட்ட எல்லாத்தையும் அவசரமா வர சொன்ன?
ஏக்கா, எல்லாரும் ஓணம் சேலை கட்டி ஓணம் கொண்டாடுதவக்கா. நம்ம மட்டும் இப்படியே அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு சாயந்தரம் நம்மளும் ஓணம் சேலை கட்டி பூவெல்லாம் முன்னாடி போட்டு தூவி ஓணம் கொண்டாடணும்.
அது நம்ம பண்டிகை கிடையாதுலாட்டி.
நம்ம இந்தியாவில் இருக்கோம், எல்லா பண்டிகையும் நம்ம பண்டிகை தான். அதனால எல்லாரும் இன்னைக்கு ஓணம் சேலையில் வாங்க, கலக்குங்க.
ஓணம் சேலை இல்லைன்னா என்ன செய்ய?
ஓணம் சேலை இல்லைன்னா உங்கள் புருஷன் கல்யாணம் வேஷ்டி எடுத்து சுற்றிட்டு வந்து நில்லுங்க.
என்னடி இப்படி பேசுத?
ஆமாம், 500 ரூபாய்க்கு நல்ல நல்ல ஓணம் சேலைலாம் கிடைக்கும். எல்லாரும் கட்டிட்டு வாங்க சொல்லிவிட்டேன்.
எங்க வச்சு பூ போடணும்?
நம்ம தெரு பக்கம் யார் அதிகமாக அலையுதாவளோ அந்த இடத்துல உட்காந்து பூவை போட்டுற வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும். போட்டெல்லாம் நிறைய எடுத்துக்கிடுவோம். அப்புறமா நம்ம பங்கஜக்கா வீட்டில் போயிட்டு நல்லா சாம்பார், அவியல், பொரியல் எல்லாம் ஓணம் ஸ்டைலில் வச்சு தின்னுட்டு வந்துடுவோம்.
அதுக்கு மட்டும் என் வீடா?
ஆமாம் ஆமாம். சரி, நேரத்தை கடத்தாமல் இப்போ எல்லோரும் ஓணஞ்சேரியில் வாங்க.
சின்ன திரு ஓணம் வந்தல்லோ, தங்க தேரில் ஓணம் வந்தல்லோ.
இது ஓணம் ஓணம் கவலைட்டி என்னெல்லாம் செய்யணும்னு தெரியலையே.
ஏன் குண்டக்கா, தெரியதுக்கு என்ன இருக்கு? அவ சொன்ன மாதிரி உன் புருஷன் வேஷ்டியை சுத்திட்டு வந்து நெல்லு.
இவ ஒரு மெண்டல்பா. ஏட்டி இப்படி எவ்வளோ நேரம் பூ போட்டுட்டு இருக்கணும்?
சும்மா போட்டுட்டே இருப்போம். இன்ஸ்டாகிராம்லலாம் நம்ம தமிழ் பிள்ளைகளோ எதுக்கு கொண்டாடுதான்னு தெரியாம பூ வள்ளி போட்டுக்கிட்டு போட்டாக்கு போஸ் கொடுக்குது இல்ல, நம்மளும் அதே மாதிரி பண்ணுவோம்.
ஆ, அதான் அதான். சின்ன திரு ஓணம் வந்தல்லோ, ஒரு தங்க திரு ஓணம் வந்தல்லோ.
லாலா நந்த லாலா வா வா ஏ வா வா.
நம்ம மட்டும் எதுக்கு சும்மா இருக்கணும்? நம்ம ஒரு பாட்டு படிப்போம். எங்க அம்மா செமிக்கி கம்மல் எங்க அப்பா எடுத்துட்டு போனார். எங்க அம்மா பிராந்தி குப்பி எங்க அப்பா குடிச்சு தீத்தார்.
ஏட்டி, ஓணம் அன்னைக்கு இந்த பாட்டடி படிப்பாவ?
ஏன் ஏதாவது ஒரு பாட்டை படிங்கம்மா.
ஓணம் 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 இங்கே ஓணம் யாருங்கோ. எல்லூசு, வேற பாட்டை மாத்தி படிக்காதடி. இட்டு இதுக்கப்புறம் இந்த பூவெல்லாம் என்ன செய்யணும்?
இந்த ரோட்ல கிடக்கிற பூவை கொண்டு போய் வீட்டில் எங்கே கொண்டு வைக்க? அப்படியே பாறையில வச்சு பெருக்கி தள்ளிட்டு போயிட வேண்டியதான்.
ஓணம் கொண்டாடல தான் இருக்கட்டும். பங்கஜக்கா, இதை முடிச்சுட்டு வீட்டில் போய் நல்லா சாப்பாடு செஞ்சு வைங்க சொல்லிவிட்டேன்.
ஆமாட்டி, சமையலுக்கு மட்டும் என்னையே போட்டுருவாளுவோ எப்பவுமே. சுந்தரி மைனி, உங்களுக்கு இந்த சேலை அழகா இருக்கு. உனக்கும் அழகா இருக்கு விமலா.
ஏன் ஒருத்தியாவது எனக்கு நல்லா இருக்கான்னு சொல்லுதாவளா?
ஏட்டி, நீ உன் தொப்பியை கரெக்டா தாண்டி அழகா இருப்ப.
ஏட்டி எனக்கு அழகே அந்த தொப்பி தான் பட்டி.
இளிச்சக்கா அவ்வளோ இதுல வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஆமா, அந்த பிளவு மாமியார் வீட்டில் கிடக்கு பாவம்.
திரிசா கல்யாணம் முடிஞ்சு போனதும் போனால் நம்ம கூட்டத்தில் சேர்றதே இல்லை. இல்லை அவளும் இருப்பா, ஜாலியாக இருக்கும்.
இப்ப புருஷன் கூட சண்டை போட்டு தானே கிடக்கா. நம்ம கூட்டத்துல இழுத்து விட்டுரு. ஒரு ஒரு மாசத்துக்கு நம்ம கூட சுத்திட்டு அலையட்டும்.
ஆமாம், நாளைக்கு அவளை கூப்பிடணும்.
எடி வெயில் உச்சி மண்டையே பொழக்கு. போட்டா கிட்டலாம் எடுத்து முடிங்கிட்டி பூவெல்லாம் அள்ளி போட்டுட்டு வீட்டில் போய் சமையலாக்குவோம்.
இந்த அக்காக்கு எப்ப பார்த்தாலும் சோறு பொங்கணும், குழம்பு வைக்கணும், பிள்ளைகளை பார்க்கணும், இப்படியே பேசிக்கிட்டு என்ஜாயே பண்ணாது.
பொறுப்பு இருக்கலாமா? அதை பார்க்கணும்ல.
சரி சரி, நல்லா அழகாக ஓணம் கோலம் போட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. சரி, எல்லாருக்கும் கேப்பி ஓணம். போயிட்டு வரோம், பாய்.
Hello doctor, good morning.
Good morning. வாங்க மது.
டாக்டர், ஏதோ டேப்லெட் எழுதி தரேன்னு சொல்லியிருந்தீங்கல்ல?
ஆமாம் ஆமாம், ஒரு நிமிஷம் இருங்க, எழுதி தரேன். இந்தாங்க மது.
Thank you doctor.
மது, அப்படியே காலேஜ் போயிடுறீங்களா?
ஆமாம் டாக்டர், இதை ஒரு ஃபோட்டோ எடுத்து என் ஹஸ்பண்டுக்கு அனுப்பிடுவேன், அவர் வாங்கி வச்சிருவாரு. நான் அப்படியே காலேஜ் போயிடுவேன்.
கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எல்லாமே சரியாயிரும்.
ஆ, thank you doctor.
என்னட்டி மது, காலையில் ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்க?
அண்ணி, டாக்டர் மாத்திரை எழுதி கொடுத்தாங்க, அது வாங்க வந்தேன்.
ஓ, அப்படியே காலேஜுக்கு போகிறத வழியில் வந்திருக்கியோ?
ஆமா, நீங்க என்ன இந்த பக்கம்?
நான் ஒரு வேற ஒரு விஷயமா வந்தேன். சரி, நீ இப்போ உனக்கு காலேஜுக்கு நேரம் ஆயிரும்.
ஆ சரி.
பங்கஜக்கா பிள்ளைகளும் ரெண்டு பேருக்கு நீ கிளாஸ் எடுப்பில்ல? ஒருத்தி ஃபஸ்ட் இயர், ஒருத்தரி செகண்ட் இயரு. ரெண்டு பிள்ளைகளும் நல்லா பார்த்துக்கினேன். அந்த முட்டைக்கண்ணை ஓயாமல் பேசுதான் போலுக்கு.
யார் அந்த விஷாலா?
ஆமாம், அந்த பையன் தான். அவங்க கூட ரொம்ப சேர் விடாமல் பார்த்துக்கிட்டி பங்கஜக்கா ரொம்ப கவலைப்பட்டாவ.
ஆ சரி அண்ணி.
சரி, கிளம்பு கிளம்பு. Good morning doctor.
ஆ வாங்க வாங்க, உட்காருங்க. என்ன செய்யுது?
எனக்கு உடம்புக்குள்ள நிறைய செய்து, என்னத்தை சொல்ல.
சொல்லுங்க சொல்லுங்க.
சாப்பிட்டு காம நேரத்தில் மறுபடியும் பசி எடுக்கும் பார்த்துக்கிடுங்க. பேக்கரியை பார்த்தா பண்டமாக வாங்கி திங்கணும்னு தோணும். வேலை செய்யவே பிடிக்காது, எப்பவும் படுத்து கிடக்கணும் போல் இருக்கும். ஆனால் ஊர் சுத்த ரொம்ப பிடிக்கும், கதை பேச ரொம்ப பிடிக்கும். வேலைன்னு வந்துட்டால் ரொம்ப மனசுக்கு சங்கடமாக இருக்கும்.
ஐயோ, அப்புறம்?
யாராட்டும் விதவிதமாக சாப்பாடு செஞ்சு தருவாவளா, சாப்பிட்டுட்டே இருக்கலாமான்னு தோணும்.
ஓ அப்படியா, சரி, உங்களுக்கு ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துருவோம்.
ஐயா, இதுக்கெல்லாம் பிளட் டெஸ்ட்டா? இது சின்ன வயசுலேருந்து எனக்கு இப்படி தான் இருக்குது. நான் இதுக்கெல்லாம் வரல, நான் வந்தது வேற ஒரு விஷயமா.
ஆ சொல்லுங்க.
நம்ம ஊரில் பணக்காரங்களில் ஒருத்தர் குடுமியக்க தம்பி சரவணன். அவர் கொஞ்சம் மென்டல் மாதிரி மண்டையில் அடிபட்டிருக்கும் போது ஒரு பொம்பளையால கல்யாணம் பண்ணி அப்புறம் டைவர்ஸ் ஆகி திருப்பி இப்போ ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டாரு. இப்போ பழையபடியே ஒரு மண்டையில் அடிபட்டதும் அந்த மூத்த பொண்டாட்டி இருக்காவல்ல, டைவர்ஸ் ஆனவகிட்ட போய் உட்காந்துக்கிட்டாரு. இந்த பிள்ளை கடந்து வா வாவான்னு அழுது.
அட கடவுளே.
ஆமாம் ஆமாம், கடவுளே தான். அதனால நீங்கள் வந்து அவர் மண்டையில் ஏதாட்டும் ஒரு இன்ஜெக்ஷனை குத்தி பழையபடி ஆக்கி விட்ருங்க. இனி எப்போவுமே அவன் அந்த பானுமதிக்கிட்ட போகக்கூடாது.
அப்படி உடனே எதுவும் பண்ண முடியாது.
இல்லை டாக்டரை, மண்டையில் அடிபட்டதுனால தான் மெண்டல் ஆனா. திருப்பி மண்டையில் ஏதாட்டும் ஒரு செவுத்துல கொண்டு நச்சு எடுத்தீங்கன்னா சரியாயிரும்.
ஐயோ, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
அப்ப என்னதான் பண்ண? காயத்ரிக்கு நீதி வேண்டும்.
அப்பா கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு என்ன நான் சொல்கிறேன். நீங்கள் போயிட்டு எனக்கு ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு லைவ் லொக்கேஷன் மட்டும் ஷேர் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்.
2 ஹவர்ஸ்னா 2 நாள் கழிச்சா?
இல்லை, 2 மணி நேரம்.
2 மணி நேரத்தில் நான் யார் வீட்டில் உட்காந்து கதை பேசுவேன்னு எனக்கே தெரியாது. 2 மணி நேரம் கழிச்சு நீங்களே எனக்கு போன் அடிங்க, சரியா?
ஆ சரி.
வந்துருங்கண்ணே, அந்த மண்டையனை சரி பண்ணி விட்டுருங்க. பானுமதி இல்லைன்னா ஓவரா ஆடுவா.
ஆ சரி சரி.
பாவம் வவ்வால் பூச்சி, என்ன மனசு வேதனைப்படும். கனிமூன்லாம் போயிட்டு வந்தாலே சந்தோஷமா.
இந்த ஊரில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க, வித்தியாசமாக இருக்காங்க.
இன்னும் பிரசாந்த் பாட்டு ஓடிட்டு தான் இருக்கு போலயே. நல்ல பாட்டு. அன்பே அன்பே கொள்ளாதே பிரசாந்த் என்னை கொள்ளாதே.
குடிமி மைனி.
என்னடி நல்ல பாட்டு பார்க்கும்போது குடிமி கிடிமின்னு?
ப்ளீஸ் சரவணனை கூட்டிட்டு வாங்க.
ஆ, அவன் என்ன சின்ன குழந்தைய இடுப்புல தூக்கி வச்சுட்டு வர்றதுக்கு? பேசாம ஏறி வருவான். பெண்ணே உனது மெல்லிடை பார்த்தேன்.
உங்களுக்கு கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா? எப்படி பாடிட்டு இருக்கீங்க?
என்னம்மா செய்ய முடியும்? உன் புருஷன் கிறுக்கன்னு தெரிஞ்சுதானே கல்யாணம் முடிச்ச. அவன் அப்படிதான் இருப்பான். திடீர் திடீர்னு மண்டையில் அடிப்பட்டா அப்படிதான் அவன் மாறிட்டு அலைவான். எல்லாம் தெரிஞ்சுதானே முடிச்ச.
இருந்தாலும் உங்களால எப்படி இப்படி ஜாலியா இருக்க முடியுது?
ஏன்னா எனக்கு பழகிட்டு. ஐயா பாட்டை மாத்திட்டானே.
நான் போறேன், சரவணனை தேடி போறேன்.
அவன் பாடு பாடுன்னு அவ பேரத்தால சுத்த ஆரம்பிச்சுட்டான். இவ போறது வேஸ்ட்டு.
காயத்ரி அத்தை பாவம், எனக்கு கஷ்டமா இருக்குல்ல.
ஆமா, நம்ம போய் ஒரு நாள் மாமாட்ட பேசுவோமா?
ஆ சரில.
எலிஃபன்ட் மேடம், எனக்கு இந்த ஆளுங்க இருக்கிறது பிடிக்கல.
எனக்கு தான் பிடிக்காது. அதுக்கு என்ன பண்ண முடியும்? முடிஞ்ச வரைக்கும் பணத்தை வாங்கிட்டு விரட்டிடுவோம்.
அது தப்பு. நீங்க ஏற்கனவே நிறைய பணம் வாங்கிட்டீங்க எலிஃபன்ட் மேடம்.
பிச்சைக்கார மாதிரி பேசு, நீ என்னமோ என் பெருச மாதிரி பேசாத. ஆ என்ன சரவணன், சாப்பிட்டதும் கொண்டு வரட்டா?
இந்த வீடு எனக்கு பிடிக்கவில்லை. நம் வீட்டுக்கு செல்வோம்.
ஆ இதுவும் நம் வீடுதான், பேசாம இருங்க என்ன. இப்ப பிச்சைமணி நீ சாப்பாடு எடுத்துட்டு வா. பிச்சைமணி சாப்பாடு கொண்டு வருவான்.
எனக்கு அந்த பிச்சைமணியும் பிடிக்கவில்லை, இந்த வீடும் பிடிக்கவில்லை. இந்தாங்க நூடுல்ஸ்.
பிச்சைமணி உங்களுக்கு நூடுல்ஸ் கொண்டு வந்திருக்கான். நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா செக் புக்கில் பூரா கையெழுத்து போடணும்னே.
உடலுக்கு கேடு விளைவிக்கும் நூடுல்ஸ். இதை கொடுத்து இவன் என்னை கொல்ல பார்க்கிறான்.
அப்படிலாம் பார்த்தா நான் எப்பவுமே செத்துருக்கணும். பாதி நேரம் தான் தின்னுட்டு கிடக்க. தின்னுங்க.
எனக்கு இது வேண்டாம்.
எப்ப ஏதியில போற பைத்தியமே, அம்பட்டையும் கொட்டி தொலைச்சிட்டு.
இருங்கள், இரண்டு பேருக்கும் இப்பொழுது என்ன நடக்கின்ற பாருங்கள். எலிஃபன்ட் மேடம் எல்லாத்தையும் கொட்டிட்டாரு.
இந்த கிறுக்கனை விரட்டி விட்டுற வேண்டிதான். ஆமா, கையெழுத்து கிழுத்து போடுவான்னு பார்த்தா சாப்பாடை கொட்டிட்டு கிடக்கான்.
இரண்டு பேருக்கும் அடி கொடுக்க வேண்டும். எம்மாடி, உடம்புக்கு கேடு விளைவிக்கும் உணவை கொண்டு வருவாயா? கொண்டு வர மாட்டேன். எதற்காக இதை கொண்டு வந்தாய்? பின்னாடி நிற்கிற மேடம் சொன்னாங்க.
பியாதி எடுப்பான், என்னைய மாட்டி விடுதானே.
எனக்கு பிடிக்காத உணவை ஏன் கொண்டு வந்தாய்?
யாத்தடி இவன் என்ன இப்படி அடிக்கான்?
இது போல் செய்வாயா? இனிமேல் செய்வாயா?
எம்மா மண்டை உடையுதே.
ஆரோக்கியமான உணவு செய்வாயா? ஆரோக்கியமான உணவு உண்பாயா?
அடிச்சு கொண்டு போடுவான் போலயே. அப்புறம் எங்க ஆரோக்கியமா திங்க.
நான் வெளியே சென்று வருவதற்குள் இந்த அவ்வளவு உணவுகளையும் தூர போட்டுவிட்டு வீடு சுத்தமாக இருக்க வேண்டும். அப்படியே ஆகட்டும் ஐயா. எனக்கு கேடு விளைவிக்கும் உணவை கொடுக்கிறாயா? வந்து உன்னை என்ன செய்கிறேன் பார்.
எந்த பியாதியில போறவன் வந்தும் அடிப்பான்னு நினைக்கேன். கேட்ட இழுத்து மூடிவன் நமக்கு வேண்டாம்.
நான் தான் முதலே சொன்னேனே எலிஃபன்ட் மேடம், இந்த ஆள் வேண்டான்னு. அடி தாங்க முடியல.
ஏதாட்டும் செக் புக்கில் ஒரு 5-6 லட்சம் மாட்டும் தேரும், எழுதி வாங்கிட்டு விட்டுறலாம், ஒரு 2 நாளைக்கு வச்சுக்கிடலாம்னு நினைச்சேன்னே இந்த அடி அடிக்கான். போ, நீ முதல்ல போய் கேட்ட இழுத்து முடிவன் வேண்டாம் நமக்கு.
இதோ செல்கிறேன்.
இங்க ஒரு பிச்சை மணி அவன மாதிரி பேசிட்டு கிடக்காத, ஒழுங்கா பேசு.
இந்த போற எலிஃபன்ட் மேடம்.
கிறுக்கனை பிடிச்சு வச்சது தப்பா போச்சு. அடி வெளுத்து விட்டான்ப்பா.
திரிசா, இன்னைக்கு நீ கொஞ்சம் சமையல் பண்ணிருட்டி.
நல்ல கதையா இருக்க. உன் வீட்டுல இருக்கங்கிறதுக்காக டெய்லி நீ சமையல போட்டு கொள்ளலான்னு பாக்கியோ?
இன்னும் உடம்புக்கு சரிப்பட்டு வரவே இல்லட்டி.
அத்தை இந்தாங்க பால்.
ஏம்மா பாலை பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி வருதுமா, என்ன விட்டுருமா.
நீங்க இத குடிச்சாதான் நான் ஆபீஸ் கிளம்ப முடியும்.
நல்லா இருப்போம்மா, எடுத்துட்டு போயிருமா, முடியலம்மா.
முனிசு, நீ ஆபீஸ்க்கு கிளம்பிட்டி, நான் பாத்துக்கிறேன். ஆ சரி மைனி.
பாலை இங்கேயே வச்சுட்டு போயிட்டாலே குடிக்கிற வரைக்கும் விட மாட்டா.
ஏமா சிவா அடுத்து எப்போ வருவான்?
எனக்கு என்னட்டி தெரியும், திடீர்னு வருவான் திடீர்னு போவான். அவ பொண்ணுகிட்ட தான் கேட்கணும்.
ஏமா சிவாவுக்கு கல்யாணம் ஆகி ஒரு 2 மாசம் இருக்குமா?
ஆமாம், ஒரு 3 மாசம் இருக்கும்.
அந்த பிள்ளைகிட்ட பேசினா உனக்கு என்னதான் செய்யுது? பேச வேண்டியதானே. என்னம்மா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கீங்களா வைக்கீங்களான்னு பேச வேண்டியதானே, ஏன் இப்படி இருக்க?
அதெல்லாம் நீ பேசாத பத்துக்க. ஆமா, வந்தியா பாத்தியா வச்சியா நீரி தேவையில்லாத எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க?
ஏமா அவங்க ரெண்டு பேருக்குள்ள இன்னும் ஒண்ணுமே நடக்கலம்மா. அந்த பிள்ளை உனக்காக தான் எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கு.
தெரியும் தெரியும், ஒரு நாள் ஜன்னல் வெளியே ஒட்டு கேட்டேன்.
அடப்பாவி ஒட்டெல்லாம் கேப்பியா?
அடிக்கடி சிவா ரூம் முன்னாடி நின்று ஒட்டு கேட்பேன். அப்போ அந்த பிள்ளை பேசினதை கேட்டேன். நல்லது தானே, முதல்ல இரவு நடக்காம இருந்தா நல்லது தானே டி.
ஏமா உனக்கு இந்த கெட்ட புத்தி?
ஆமா, அடுத்து அவ ஒரு பிள்ளைய கொண்டு வருவா. அப்புறமா அது வாரிசு வாரிசுன்னு தூக்கி வச்சு ஆடுவான் அவங்க அப்பங்காரன்.
அது எதுக்கு? எனக்கு தான் இன்னும் ஒட்ட மாட்டேக்க மனசுல.
இப்படிலாம் இருக்காதம்மா. என்ன இருந்தாலும் உன் மாமன் பொண்டாட்டி, அதை மனசுல வச்சுக்கோ. என் பிள்ளையோட அந்த பிள்ளைல உனக்கு உரிமை, அது தெரியுமா?
அப்படிலாம் கிடையாது. எனக்கு என் மக தெரிசாவை தான் பிடிக்கும். உன் வயிற்றுல உள்ள பிள்ளை தான் எனக்கு பிடிக்கும். அவ பிள்ளை எப்படி எனக்கு பிடிக்கும்?
இது விஜயோடைய பிள்ளை, விஜய் குடும்பத்து வாரிசா தான் ஆக முடியும். உன் மகனுக்கு பிறக்கிற பிள்ளை தான் இந்த குடும்பத்து வாரிசு. உன் மருமக மேல உள்ள உள்ள கோவத்துல உன் பேர பிள்ளையில வெறுத்துறாத.
ஆமா, அதான் ஒண்ணும் நடக்கலையே, அப்புறம் என்ன?
நான் இருக்கிறதுக்குள்ள ஏதாவது நடத்தி விட்டு தான் போவேன் பாரு.
உன் சோழியை பாருப்போ.
நீ இப்படி இருக்காதம்மா, உனக்கு நல்ல புத்தியே இல்லை. உன் கூட இருந்தானே கொஞ்ச நாள் நானும் மெண்டல் மாதிரி ஆயிருவேன், கெட்ட புத்தியோடி ஆயிருவேன்ப்பா. நான் சீக்கிரம் அடுத்த வாரம் உன் வீட்டுக்கு கிளம்பிடுவேன்.
போ, உன் மாமிய பெரிய கம்பை தூக்கிட்டு உன்னை அடிப்பா.
என் மாமியார்ட்ட ரெண்டு வாரத்தை அன்பா பேசினா மாறிடும். உன்னை மாதிரி இப்படி மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்காது. அந்த பிள்ளை உனக்கு ரத்தம்லாம் கொடுத்துச்சு, அதெல்லாம் மறந்துட்டு கொஞ்சம் சரியானது நீ எப்படி பேசுத பாருச்சி.
இங்க பாரு, சும்மா உட்காந்து தாளிச்சுக்கிட்டு இருக்காதப்பா.
குட்டி பையாவா, நம்ம ரூம்குள்ள போவோம். அட கடவுளே, இந்த பொம்பளைக்காக நான் முதல் இரவு தள்ளி போட்டுட்டு இருக்கேன். இது இவ்வளவு கெட்ட புத்தியோட இருக்கே. பாவம் சிவா எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பாரு என் மேல. இனி தள்ளி போடவே கூடாது. இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு குழந்தைய பெத்து இந்த கிழவி கையில கொடுக்கணும். அப்பந்தான் இது சரிப்பட்டு வரும்.